ஏமா தம்பி இன்னும் வீட்டுக்கு வரல போல.
முதல்ல தலையை தோட்டுங்க மாமா, பரவ பேசலாம் எதுவா இருந்தாலும். ஈர தலையோட எம்பிட்டு நேரம் இருக்குங்க, அப்புறம் சளி பிடிச்சுக்க பாத்துக்கோங்க.
வீட்டுக்கு போலாம் வாடின்னு கூப்பிட்டவன நான் புடிவாதமா மழையில தான் நனைவான்னு சொல்லி நீ ஆட்டோப்பட வச்சுட்டு டவலை கொண்டு வந்து கொடுக்குறியா? ஆ?
சரி முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, எதுக்குப்பா அதை பத்தி பேசுறிய? என்னங்க தலையை தொடங்க முதல்ல.
நான் தலையை தோட்டுறது இருக்கட்டும், நீ முதல்ல உன் கொண்டையை அவுத்து காய வை.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இந்தாங்க பிடிங்க. நீங்க சொன்னா காதுல வாங்க மாட்டியே. இந்தா பிடிச்சத உட்காருங்க.
இது தலையை தோட்டுன்ற பேர்ல என்னட்டி பண்ணிக்கிட்டு இருக்கா?
அதான் ஒசரம் எட்ட மாட்டேதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன நீட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிய? குனிஞ்சதா என்னையா?
ஐயோ ஐயோ.
எவ்வளவு ஈரத்தை பாருங்க. ம்
டி, என் தலைமுடிக்கு அஞ்சு நிமிஷத்துல விட்டா தண்ணி தானா காய போகுது. நீ உன் தலையை எடுத்து தவிட்டுன்னு சொல்ற, அதை காதுல வாங்க மாட்டேங்கிற. என்னவோ நீ வேலை கொடுக்க நிக்கிற.
ம் நான் என்ன வேலை கொடுக்க நிக்கிறேன்?
எனக்கு தொடச்சதெல்லாம் போதும், இந்த அப்படி வந்து உட்காரு. ஓ மேல எல்லாம் தொட முதல்ல.
என்ன நீங்க கையை விடுங்க, சும்மா பிடிச்சு பிடிச்சு இழுத்துக்கிட்டு ரோட்ல இந்த மாதிரி அப்படியே துப்பக்கடியேன்னு தூக்குறீங்க. கீழே போட்டுட்டீங்கன்னா கை கால் உடஞ்சா யார் வீட்டு வேலையெல்லாம் செய்யறது?
ஏடி, நான் என்ன தாலி கட்டினவுல தூக்குறது கூடமா திறக்கட்ட போய் கிடக்குறேன்?
ஐயோ ஐயோ என்ன இது? ஐயோ கடவுளே, ஐயோ என்ன இது? அத்தை எதை சத்தம் பண்றாங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியல.
அதாவது தெரியல, அம்மா சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு நான் சொன்னேன்.
ஆமாம்மா, நான் சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போனவன். எதுக்கு கத்துறவ, என்னாச்சு?
போட்டி போய் பாரு, பார்த்தா அது தெரியும். இங்க நின்று ஏன் கத்துறாங்க எது கத்துறாங்கன்னு கேட்டா போ.
எதா இல்ல சின்னவனே, இல்லை என்னடா ஆச்சு, என்ன ஆச்சுடா உனக்கு? ஏன்டா அப்படி வந்து வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்க? இல்லை இப்படி நேரம் எங்கடா போன? ஐயோ எனக்கு பயமா இருக்கு. ஏ ராசாத்தி, அடியே ஏமா இங்க வாமா சித்த, என்னாச்சுன்னு தெரியல இவனுக்கு. ஐயோ எப்ப சாமி, என்னையா என்னையா? ஐயோ ஐயோ
ஆ மா, இது என்ன ஆச்சு உனக்கு? ஏய் சின்னவனே, இங்க பாருடா.
தம்பி தம்பி என்ன தம்பி எங்க போனீங்க? ஐயோ எம்பிட்டு மழையில நினைச்சு வந்திருக்காரு.
யாரும் தரக்கூடாது, நீ யாரும் தொடக்கூடாது. என்னை தொட உரிமை என் பொண்டாட்டி எனக்கு மட்டும் தான் உண்டு.
தம்பி எந்திரிங்க முதல்ல, எந்த துணியை மாத்துங்க, எந்திரிங்க எந்திரிங்க.
தம்பி தம்பி இருக்கட்டும், எடுப்பா எடுப்பா, ப ப ப ப.
ஏலே யாருக்கிட்ட பேசுறேன்னு பார்த்துதான் பேசுறியா? கண்ணு என்ன குருட போயிடுச்சா?
கண்ணு எனக்கு நல்லா தான் தெரியுது, யாருக்கிட்ட பேசுறேன்னு பார்த்து தான் பேசுறேன். என்னப்பா?
ஒரு சாரைய வாடையே அடிக்குது. எத்த போக்கத்து பையில பார்த்தாலே தெரியுதே, இந்த புத்தி கட்ட பயலுக்கு எப்படி புத்தி இப்படி போச்சு? யார் கூட சேர்ந்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்திருக்கா?
இல்லை என்னடா இது? இதுக்கு தான் நான் உன்னை போட்டு பாடுபட்டு வளர்த்தனா?
ஆமா நீங்களும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேசுறீங்க? ஏதோ மன கஷ்டத்துல அப்படி பண்ணிவிட்டாரு, அதுக்காக எல்லாரும் சேர்ந்து வச்சுக்கிட்டு இருப்பீல. செம கூட்டி கொண்டு போய் துணியை மாத்தி இந்த ரூம்ல படுக்க வைங்க. சாப்பாடு எதுவும் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. தம்பி சாப்பிட்றீங்களா? மணி சாப்பாடு போட்டு கொண்டு வரேன். ம் கொஞ்சம் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறீங்களா?
எதுக்கு எதுக்கு சாப்பிடணும்?
என்ன தம்பி வெறும் வயித்தோட படுத்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? சாப்பிடுங்க ஒரு வாயி.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஆ சாப்பிட்டு என்ன பண்ண போற? எல்லாம் போயிடுச்சு, என்னை விட்டு எல்லாம் போயிடுச்சு. என் பொண்டாட்டி டைன போயிட்டா, நான் எதுக்கு சாப்பிடணும்? என் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
தம்பி டைனாவை காலையில போய் கூட்டியாடலாம். இந்த அப்ப சாப்பிடுங்க. பொண்டாட்டி கேக்குதா இவனுக்கு? பொண்டாட்டி மத்தியானம் அவ முறப்பு பிடிச்சுக்கிட்டு கிளம்பி ஓடனால அவ பின்னாடியே போய் தொலை வேண்டியதுனடா. காலையில ஒரு பேச்சு, ராத்திரிக்கு ஒரு பேச்சு, என்னடா இதெல்லாம் பழக்கம்? ஐயோ நாலு பேருக்கு தெரிஞ்சா கடவுளே சீனு காரி துப்பு அளவலே. அடே அடே உன் அண்ணங்காரனை பாருடா பாருடா அவன, அவன் தானடா உன்னை வளர்த்து ஆளாக்குனா. வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை நடக்குது, அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் ஆயிரம் கூத்து நடக்குது. ஒரு நாளாவது இப்படி எல்லாம் பண்ணிருப்பானடா. என்னவோ உலகத்துல இல்லாத அதிசயமான பொண்டாட்டியை கட்டி கொண்டு வந்த மாதிரி. என்னடா இது உனக்கு புது பழக்கம்? இதெல்லாம் யாருக்கு அசிங்கம் சொல்லுடா, யாருக்கு அசிங்கம்? உன்னைய வளர்த்தானே இவனுக்கு தான் அசிங்கம். இதுக்காகவாடா உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் இம்புட்டு சண்டை போட்டு அவளை அனுப்பி விட்டேன். பத்து மாசம் பத்து மாசம் சுமந்து பெத்தவளுக்கு நல்ல பெருமையை தேடி கொடுத்துட்ட பெருமைய. ஐயோ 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 ஐயோ, நான் பெத்த பிள்ளையா இது? என் கண்ணா என்னால நம்ப முடியலையே. இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான் என்னைய ஆண்டவ விட்டு வச்சிருக்கானா? நம்ம மாடு செத்ததுக்கு பதிலா நான் செத்துருக்கலாம். ஆண்டவா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா இந்த நாடகம் நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். பெத்த பிள்ளையம்மா, பெத்த பிள்ளை, பெத்த பிள்ளைக்கு என்னத்த செஞ்சுட்டீங்க? என்ன செஞ்சீங்க?
தம்பி என்ன பேச்சு தம்பி இதெல்லாம்? நீங்க இப்ப சரியில்லை, வாங்க வாங்க வாங்க. ஏய் இருடி, அவன் என்னதான் பேசுறான்னு கேட்கும்.
நான்லாம் உன்னை எதுவும் கேட்காம இருக்கிறதாலதான் உன் இஷ்டத்துக்கு நீ ஆடிக்கிட்டு நிக்கிற. தம்பி என்னடா இதெல்லாம்? அம்மாவை பார்த்தா இப்படி எல்லாம் பேசுவ? அண்ணா உங்க மேல மரியாதை வச்சிருக்கேன், பேசாம இருங்க. இல்ல தெரியாம கேக்குறேன், எனக்காண்டி நீ என்னத்தை செஞ்சு கிழிச்ச சொல்லு, என்னத்தை செஞ்சு கிழிச்ச? என் பொண்டாட்டி அப்படி என்ன தப்பா கேட்டுப்புட்டா? உங்ககிட்ட என்ன தப்பா கேட்டுப்புட்டா? தான் புருஷன் வெளியில போய் கஷ்டப்படுறான், அவனை ஊருக்குள்ளேயே இந்த நம்ம கூடயே வச்சுக்கணும்னு அவன் ஆசைப்பட்டது தப்பா? மைனி நீங்க நீங்க அண்ணனை விட்டுட்டு இருப்பீங்களா? சொல்லுங்க மைனி, சொல்லுங்க.
எப்பா இல்லப்பா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. இப்ப எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஏய் அவன் தேவையில்லாதெல்லாம் எதுவும் பேசல மாட்டியே, எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் பேசுறான். ஏண்டா இதெல்லாம் உன் பொண்டாட்டி இருக்கையிலே கேட்டிருக்க வேண்டியதானே? எங்க கூட சேர்ந்து அவளை துரத்துற மாதிரி துரத்திட்டு இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற?
நான் அவளை துரத்தலனா? நான் அவளை துரத்தலனா? நல்லா இருக்குமா நீ பேசுறதெல்லாம்? என் வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினைச்ச, நீ நினைச்சது நடந்துருச்சு. உன் விருப்பம் இல்லாம அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டது இது நாள் வரையும் உனக்கு பிடிக்கல. இப்ப தெரிஞ்சிடுச்சுமா, எனக்கு இப்ப தெரிஞ்சிடுச்சு. எல்லாரும் சும்மா உப்புக்கு சாப்பா மாதிரிதான் அவளை எனக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி வச்சுட்டீங்க. ஆனா நீங்களாம் இன்னும் மாறவே இல்லை. உனக்கு உன் மூத்த மையன் நல்லா இருக்கணும் அதானே? அது மட்டும் தானே? இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்காக யாரும் எதுவும் செய்ய வேண்டாம். சந்தோஷமா இருங்க எல்லாரும், சந்தோஷமா இருங்க. மைனி போங்க போங்க போங்க, எனக்காண்டி யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், நான் என்னைய பாத்துக்கிறேன். போங்க போங்க. ஆனா பந்தையிலே கோண குப்பையிலே. கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும். ஆஹ் கிளம்புங்க கிளம்புங்க. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா இந்த வீட்டை விட்டு கூட என்னைய துரத்துனாலும் துரத்துருவீங்க. அதுக்குள்ள நானே எங்கேயாவது போறேன். எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் நீங்களே செஞ்சுக்கோங்க, எனக்கு எதுவும் வேணாம். கேட்டா என்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கிட்டேன்னு சொல்லுவீங்க. அது இல்லாத எனக்கு கல்யாணம் வேற பண்ணி வச்சிட்டியா, எதுக்கு? என்னத்த நான் கேட்க போறேன்? எனக்கு என்ன இருக்கு இந்த வீட்டுல? எனக்குன்னு என்ன இருக்கு? ஒரு கையெழுத்து போட சொன்னா என் பொண்டாட்டி, அதுக்கு கூட இந்த வீட்டுல எனக்கு வழி இல்லாத துப்பு கட்டவனா போயிட்டேன். என் மரியாதை என்னன்னு எனக்கு இப்பதான் தெரியுது, இப்பதான் தெரியுது, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க எல்லார பத்தியும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாமா கூட்டிட்டு போய் உள்ள விடுங்க மாமா.
ஏடி அவன் எவ்வளவு கோவமா இருக்கான்னு தெரியுது இல்ல? கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், தூங்கின பிறகு நான் தூக்கிட்டு போறேன். என்ன
என்னடா நீ அவனுக்காக இது பண்ணிக்கிட்டே? போங்க ரெண்டு பேரும் உள்ள போய் படுத்து தூங்குங்க.
அவன் கேக்குறதுல என்னம்மா தப்பு இருக்கு?
அவன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னா, திடீர்னு இவன் குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுவானா எனக்கு தெரியும்.
சொல்லுடா, காலையில இருந்து இப்படி எல்லாம் பேசிருக்க வேண்டியதானே? அடே, இவன் பொண்டாட்டிய கூட ஒரு பக்கம் நம்பிடலாம் போல இருக்கு. அவன் நேருக்கு நேர் தான் நம்மள பத்தி கேட்டா. ஆனா இந்த பையன் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்பதானே வஞ்சத்தை பாம்பு கக்கற மாதிரி கக்கறான். இவன் இப்படியெல்லாம் பேசுவான்னு நினைச்சு கூட பாக்கலடா, நினைச்சு கூட பாக்கல. என்னத்த பண்றது, நம்ம எல்லாரையும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவியவியெல்லாம் வளர்ந்துட்டாங்கன்னு இந்த மாதிரி வார்த்தை வரும்போது தானே நமக்கு தெரியுது தப்பு நம்ம மேலேயும் தான் இருக்கு. கல்யாணம் ஆகுற வரையும் தம்பிக்கு என்ன வேணும் தங்கச்சிக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சாரு. ஆனா அவியலுக்குன்னு கல்யாணம்னு முடிஞ்ச பிறகு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பாத்துக்கணும்னு விட்டது தப்பு தானே. சரி, தப்புலாம் இப்ப எதுவும் பேச வேணாம். இவன் உண்மையான ரூபம் தெரிஞ்சிருச்சுல்ல. இருக்கட்டும் டி, இருக்கட்டும், விடியட்டும். வழக்கமாத்த கொண்டு அடிக்கிறேன். எந்த பையன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியே ஒரு கேவலமான செயல் செஞ்சுட்டு வந்தானு தெரியல இவன். எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு இவனை இப்பயே வெட்டி கூறு பட்டலும் போடுவேன். இப்படிப்பட்ட பிள்ளைலாம் எனக்கு தேவையே இல்ல.
ஏம்மா ஏதோ ஒரு ஆதங்கம் விடுமா. சரி, நீங்க எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம், போய் படுத்து உறங்குங்க. காலையில எழுந்தா அவனே எல்லாத்தையும் மறந்துட்டு சாதாரணமா நம்ம கிட்ட பேசுவான்.
அவன் மறந்துட்டா நான் மறந்துடுவேனா? நான் மறந்துடுவேனா? விடியட்டும் அவனுக்கு, விடியட்டும் விடியட்டும். ஆத்தான்னு வருவாம்ல, அப்ப வரட்டும். ஏங்க நீங்க அந்த பிள்ளைய கூட போய் படுத்துக்கோங்க. இன்னைக்கு ராத்திரிக்கு நான் அத்தை கூட படுத்துக்கிறேன். அவங்கள தனியா விட்டா ராத்திரி முழுக்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. வேணாண்டி வேணாம், என்னத்தை புலம்புறது? பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரி ஒரு கருங்கலை பெத்து போட்டிருக்கேன். அதான் அந்த கல்லு இப்ப நல்ல எண்ணெயே நடுமண்டையில கொட்டுது. இவனுக்கு காட்டி புலம்பு என்ன ஆகுறது? நானு இவனுக்கு காட்டி புலம்பு என்ன ஆகுறது? என்ன பண்றேனோ பண்ணட்டும், என்ன செய்யறனோ செய்யட்டும்.
ஏம்மா அவ சொல்ற மாதிரி அவ கூட படுத்துக்கோங்கம்மா, நான் பிள்ளைய கூட படுத்துக்கிறேன்.
வாங்க இத்த வாங்க. சும்மா ஏதாவது யோசிச்சுக்கிட்டே உடம்பு வீணாக்கிக்கிட்டு குடும்பம்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். வாங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. ஒரு நேரமா எழுந்து வந்து பாக்குறேன். பருவ நான் கூட்டி கொண்டு போய் உள்ள படுக்க வச்சுக்கிறேன். ஆ
அதராதே மாமா, அசந்து தூங்கிடாதியே. உங்களுக்கு இருக்கிற பாசத்துல ஒரு துளி கூட அவனுக்கு இல்லாத மாதிரி இல்ல பேசிட்டான். என் சின்ன பையனை அப்படியெல்லாம் பேசினது. ஊருக்கு உத்தமமான பிள்ளை பெரிய பிள்ளை, ஆத்தாவுக்கு செல்ல பிள்ளை சின்ன பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவன் இப்படி ஆவான்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல.
ஏம்மா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் யாரை எப்படி மாத்தோம்னு தெரியாதுமா. ஆயிரம் தான் பேசினாலும் ஏசினாலும் அவன் என் தம்பி இல்லைன்னு ஆயிடுமா. பாத்துக்கலாம் விடுமா. அவன் பொண்டாட்டியை அனுப்பிட்டோம்னா அவனுக்கு கோபம் அப்படிதான்.
அவன் பொண்டாட்டி அனுப்பிட்டா அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கு தெரிஞ்சுதானே அவன் அனுப்புனா. இப்ப குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி பேசுறானே, இதெல்லாம் என்னடா அர்த்தம்? யாரோ எவரோ சொல்லி கொடுத்துதான் அப்படி பேசுது தம்பி. இல்லைன்னா தம்பிக்கு இப்படி ஒரு பழக்கம்லாம் இல்லையே. நான் வளர்த்த பிள்ளை இப்ப இப்படி எல்லாம் பண்றதை பார்த்து எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. தம்பி பேசின வார்த்தை கூட எனக்கு கஷ்டமா இல்ல. ஆனா கேடுகட்ட பழக்கமெல்லாம் கத்து வச்சுக்கிட்டு என்ன இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க.
அப்படியா அழுவ? நீங்க ரெண்டு பேரும் உங்க கவலையே சொல்லிட்டீங்க. நான் நான் என் கஷ்டத்தை யாருக்கிட்ட போய் சொல்றது? நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்து வளர்த்தேன். அவன் இன்னைக்கு இப்படி குடிச்சுக்கிட்டு வந்து கிடக்கிறத பாக்கையில என் நெஞ்செல்லாம் வலிக்குதே. நான் என்ன செய்வேன்? நான் யாருக்கு என்ன செய்வேன்? சொல்லுங்கம்மா, சொல்லுடி.
அம்மா என்ன மாமா நீங்க இப்படி எல்லாம் பேசாதே மாமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஏதோ ஒரு கெட்ட நேரம் குடும்பத்தை போட்டு ஆட்டி எடுக்குது. எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் மாமா.
என்ன டக்ளஸ் இன்னும் ஆளை காணோம்? எப்ப வர சொல்லி போன் பண்ணோம்? ஐயோ, எனக்கு வேற பிபில தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன இருக்குமோ தெரியல. கடவுளே, எல்லாம் எனக்கு ஜாதகமா நடந்திருக்கணும், எதுவும் எனக்கு பாதகமா இருக்கக்கூடாது. கடவுளே, ஐயோ, டக்ளஸ் எப்போ வருவானோ, எப்ப வந்து என் காதுல அந்த சந்தோஷமான செய்தியை சொல்லுவானோ தெரியல. டக்கு டக்கு, வா வா வாண வாண வாண, வாங்கண்ணே, வாங்க, வந்து உட்காருங்க, வாண.
என்ன டயனா, என்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தியா?
ஆமா, பிறகு வேற யாரை எதிர்பார்ப்பேன்? காலையில இருந்து உங்களை தான் எதிர்பார்க்கறேன். வந்து உட்காருங்க. நேத்து நேத்து சொன்னது என்னாச்சு? என் வீட்டுக்காரரை பாத்தீங்களா?
டயனா, நேத்தி மச்சான தேடி கண்டுபிடிக்க எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? நைட்டு வீட்டுக்கு போகவே ரொம்ப நேரமாச்சு.
ஏன் நீங்க ஒரு ஃபோன் பண்ணி இங்க வான்னு சொன்னா வரப்போறாரு, ஏன் தேடி அலைஞ்சீங்க?
ஆ, நான் போன் பண்ணி வான்னு சொன்னா அப்படியே உன் புருஷன் வந்துருவாரு பாரு. என்னடா என்ன நீ உன் நேரமா என்னவோ. நேத்து திடீர்னு உன் புருஷனை அந்த சந்தை கடையில பார்த்தேன். இதுதான்டா சரியான சமயம்னு ஒரே வலையா வளைச்சுக்கிட்டேன்.
வரவே எதுவும் பேசுனீங்களா? என்னைய பத்தி எதுவும் கேட்டனா?
அதெல்லாம் ஒன்னும் உன்னைய பத்தி கேட்கல. உன் புருஷன் ஒரே புடிவாதமா இருக்காப்ல. என் அம்மா சொல்றதையும் என் அண்ணி சொல்றதையும் தான் நான் கேட்பேன். அவைய சொல்றதுதான் எனக்கு வாக்குன்னு ஒரே முடிவா சொல்லிட்டாங்க.
பாத்தியானே, பாத்தியா எப்படி பேசிருக்கா மத்தியா உன்கிட்ட? சும்மா விட்ட மூஞ்சில ரெண்டு போட விடுதானே.
ம், அடி கொடுத்தா அடங்குற ஆளுலாம் உன் புருஷன் கிடையாது. ஆடுற மாட்டேன் ஆடி கிடக்கணும், பாடுற மாட்டேன் பாடி கிடக்கணும். ஏன்னா இங்க பாரு, உன் புருஷன் எல்லாம் மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி ஆசையா நாலு வார்த்தை பேசினா போதும் உடனே அடங்கிடுவான். உனக்கு அது தெரியல.
ம் ஆசையா பேசிட்டாலும் சரி, அதெல்லாம் விடு. சுத்தி வளர்க்காம என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
ம், என்ன நடந்துச்சா? ஐனா, நேத்து தான் நான் உன் புருஷனோட எல்லா குழப்பத்தையும் தீர்த்து வச்சிருக்கேன். இனிமே எல்லாம் உனக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கும். இங்க பாரு டயனா, உன் வாழ்க்கைக்காக நான் ரொம்ப மெனக்கறேன். என்னைய நீ டீலிங்ல விட்டுறாத. எதுவா இருந்தாலும் அதுல எனக்கும் பங்கு தரணும்.
இவ்ளோ எனக்காக செய்யற உன்னைய நான் எப்படி விடுவேன்? அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். என்ன குழப்பத்தை தெளிய வச்சேன் அதை சொல்ல. ஏன் இப்படி பண்ற? எதுவா இருந்தாலும் தெளிவாவே சொல்ல மாட்டியா? சுத்தி வளைச்சுதான் மூக்க வந்து தொடுற.
இந்தா ரெண்டு பாட்டுல உன் புருஷனுக்கு வாங்கி கொடுத்து உங்க ஆத்தாலும் உங்க மைனியும் சேர்ந்துக்கிட்டு உன்னைய ரொம்ப கேவலப்படுத்துறாவ. நீ வாழ்க்கையில முன்னேறவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டாலவ. அவைய பேச்ச கேட்க கேட்க நீ ஒண்ணும் இல்லாதான் போகணும். உன் பொண்டாட்டி என்ன கேட்டுடுச்சு? ஒரு பத்திரத்துல கையெழுத்து தானே கேட்டுச்சு. எங்க அதை போட்டு கொடுத்தா ஊருக்குள்ள நீ பெரிய ஆள் ஆயிடுவ, உன் மா உன் அண்ணங்காரன் மட்டமாயிடுவான்னு சொல்லிட்டு தான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு கொஞ்சம் அள்ளி போட்டேன்.
என்ன சொல்ற? நிஜமாவா? நிஜமா அப்படி இல்லைன்னு சொன்னியா?
பொய்யா சொல்றாங்க. நல்லா உன் புருஷனை குழப்பிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாம ரெண்டு பாட்டிலுக்கு நாலு பாட்டில வேற குடிச்சிருக்கான். எப்படியும் வீட்டுல போய் ஒரு ரகலையே நடத்துவான். ஆஹ், எனக்கு எல்லாம் உனக்கு நல்லதா நடக்கும், சரியா?
ஐயோ என் செல்ல குட்டி, உன்னைய பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. உனக்கு என்ன வேணும் சொல்லு, எதுவா இருந்தாலும் நான் தாரேன்.
நான் என்ன கேட்க போறேன்? பண்டம் பொருளை கேட்க போறேன். அண்ணனுக்கு தேவையானதெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியாதா?
பணம் தானே, அனுப்பி விடுறேன் அனுப்பி விடுறேன். எல்லாம் என்ஜாய் பண்ணு.
ம், சரி சரி. அப்புறம் உன் கூட ஒரு குட்டி ஒண்ணு சுத்திக்கிட்டு கிடக்குமே ஜிலுப்பு, அந்த ஜிலுப்பாவோட போன இருந்தா கூட.
இன்னும் நீ அவளை விடலையா?
எங்க அவன் மாட்டவே மாட்டேங்கிறா. நீ தான் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்குறது.
சரி சரி, ஏதோ என்னால முடிஞ்ச உதவி பண்றேன். அதான் அப்பவே சொன்ன அவளை கல்யாணம் பண்ணுன்னு, நீ எதையும் கேட்கல. அவளை மாதிரி ஒருத்திய கல்யாணம் பண்ணியிருந்தா இப்போ உன் ரேஞ்சே வேற மாதிரி ஆயிருக்கும்.
சரி வீடு வீடு, கல்யாணம் பண்ணல என்ன?
என்ன அண்ணனுக்கு பொண்ணு வயசு ஆயிடுச்சு, நாளைக்கே கல்யாணம்னா ஒரு நாலு பொண்ணு கல்யாணம் பண்ணுவேன். சில்பா நம்பர் கொடு முதல்ல.
தாரேன் தாரேன். அப்புறம் அடிக்கடி இதே மாதிரி என் புருஷனுக்கு வாங்கி கொடுத்து அப்படியே என்னையும் பத்தி கொஞ்சம் பெருமையை போட்டு விடு.
செஞ்சு கொடுக்குறேன் செஞ்சு கொடுக்குறேன், எங்க போயிட போறேன், உனக்கு இல்லாததா.
எனக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் நல்லபடியா நடக்கும்ல. நேற்று என் புருஷன் போய் வீட்டில் என்ன பண்ணிருப்பான்னு தெரியல. நான் அந்த கீதா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறேன், நேற்று வீட்டில் எதுவும் சத்தம் நடந்துச்சானே கேட்டுட்டு வரேன்.
அப்படியே கொடுக்கறத கொடுத்தா வாங்கிட்டு கிளம்பிடுவேன்.
அனுப்பி விடுறேன், கிளம்பு.
சில்பா நம்பரை மறந்துடக்கூடாது.
அதையும் சேர்த்து தான் சொல்றேன். என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஐயோ கடவுளே.
வா, சரியான தலைவலி. என்ன நம்ம மேல கோவமா இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஐயோ என்னைக்கு இல்லாம நேத்து வேற குடிச்சிட்டோம். வீட்டுல என்ன செய்ய போறாங்களோ. மைனிட்டு பேசலாமா? மைனி
ஆ சொல்லு தம்பி, தம்பி சொல்லு.
மைனி தலையை வலிக்குது ரொம்ப, டீ கிடைக்குமா?
என்ன கிடைக்குமான்னு கேட்கறியா? இந்த இருங்க போட்டுட்டு வரேன். என்னத்தை போட்டுட்டு வர போறேன்?
தலையை வலிக்குதுமா, அதான் மைனி கிட்ட டீ கேட்டேன்.
உனக்கு தலை வலிச்சா அவளை எதுக்கு டீ போட்டு தர சொல்றேன்? எத்த
எப்பயும் மைனி தானே போட்டு தருவாங்க.
எப்பவும் அவ போட்டு தருவா, ஆனா இனிமே போட்டு தர மாட்டா.
ஏன் எதுக்கு?
தரமாட்டானா தரமாட்டானா? இது ராசா என்னென்ன பண்ணியேன்னு மறந்துட்டீங்களோ? அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
ஏதோ தெரியாதனமா குடிச்சிட்டு வந்துட்டேன், அதுக்காக என்ன இப்ப ஊர்ல யாருமே குடிக்காமல இருக்காங்க?
என்னடா ஊர்ல யாரும் குடிக்காம இருக்காங்களா? அப்ப எல்லாரும் நீங்க ஒன்னாடா? எல்லாரும் நீங்க ஒன்னா? நீ குடிச்சது கூட பெருசு இல்லடா, ஆனா குடிச்சிட்டு நேத்து பேசின பாரு பேச்சு, உன்னையெல்லாம் என் மகனை சொல்லவே வெக்கமா இருக்குடா.
என்ன பேசுன என்ன பேசுன? நீ உங்களை எதுவும் தப்பா சொன்னா? சத்தம்
ம், நேத்து நடந்ததெல்லாம் மன்னருக்கு மறந்துடுச்சான். மைனி கிட்ட வந்து என்ன செஞ்சேன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
நேத்து நடந்தது என்னன்னு அவனே மறந்துட்டானா? நல்லது போ. என்ன நான் எதுவும் தப்பா நடந்துக்கிட்டேனா? இல்லப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏப்பா ஏன் இந்த தேவையில்லாத வேலை? அண்ணா நேத்து ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. பண்ணணும்னு அப்படி பண்ணல.
ஏங்க தம்பி எப்பவும் இப்படி எல்லாம் பண்ணதில்ல, ஏதோ ஆகாதவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிடுச்சு. சரி என்ன அவனுக்கு ஒத்து ஊத்திக்கிட்டு இருக்கியா? நேத்து அவன் கேட்டதெல்லாம் எனக்கு இன்னும் அப்படியே காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்குடி.
அம்மா சும்மா இருங்கம்மா, நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு தான் இருப்பிய.
இல்லை என்னவோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது, என்ன பண்றீங்களா பண்ணுங்க.
நீங்க போங்கம்மா, நீங்க போங்க. நீ ஏம்மா நான் எதுவும் தப்பா நடந்திருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. பாரு முதல்ல நீ போய் டயனாவை பாத்துட்டு வா. டயனாவா? அவளை என்னத்துக்கு போய் பாக்கணும்? யாரு முதல்ல? அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
என்ன தம்பி நீங்க அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. போங்க தம்பி போங்க, போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
சரி நீங்க சொல்றீங்கன்னு போறேன் மைனி. நீங்க என்னவோ பேசுறீங்க, நேத்து நான் குடிச்சிட்டு ஏதோ தப்பா நடந்துக்கிட்டு போல இருக்கு. போங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
நல்லா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் செய்யறது ரொம்ப நல்லா இருக்கு.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேக்குறியா?
என்னடா என்ன சொல்ல போற? என் தம்பி அரியாமுக்கு அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்ல போறியா?
அதெல்லாம் இல்லம்மா, தெரிஞ்சு பேசினானோ தெரியாம பேசினானோ நம்ம அவனுக்கு இப்படி பண்ணிட்டோன்ற ஆதங்கம் அவன் மனசுக்குள்ள இருக்கு. இது வேறு விட்டு மரமா மாறுறதுக்குள்ள அதை வேற எடுத்து போடுறதுதான் நமக்கு நல்லது.
ஆமாத்த, நானும் உங்க மையனும் ஒரு முடிவு எடுத்துட்டோம். என்ன முடிவு? தம்பிக்கு கடை வைக்க லோன் வாங்கி கொடுக்குறோம் அத்தை. நாங்களே நேரா போய் பேங்க்ல பேசி தம்பி கேட்கற பணத்தை வாங்கி கொடுக்குறோம். என்னடா என்னடா இதெல்லாம்?
ஆமாமா, எனக்கு மொத பிள்ளையும் அவன் தான், மூத்த பிள்ளையும் அவன் தான். அவன் வாழ்க்கை இப்படி கெட்டு போய் நிற்கும் பொழுது நாங்க எப்படிமா நிம்மதியா இருக்கிறது? அவனுக்கு எது வேணுமோ அதை செஞ்சுட்டு போறோம். இப்ப என்ன காசு பணம் சொத்து சுகம், அது இன்னைக்கு வர நாளைக்கு போவோம். நான் என் தம்பியோட சந்தோஷம் கிடைக்குமாமா?
கோடி ரூபா கொடுத்து கூட அவன் சந்தோஷமா இருக்கிறத நான் பார்க்க தயாருமா. என் தம்பிக்காரன் நல்லா இருக்கணும். அவனுக்கு நல்லா இருந்தா நாளைக்கு அவன் என்னைய பார்க்க மாட்டானா?
பார்க்காமலாம் இருக்க மாட்டான். ஆனாலும் நீங்க லோனு வாங்கி தரேன்னு சொல்றீங்களே, அதுதான் பயமா இருக்கு. அதெல்லாம் எதுக்கும் பயப்படாதீங்க. ரெண்டு பிள்ளையும் உங்க பிள்ளை தானே? உங்க பிள்ளை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? எனக்கு பயம்லாம் அந்த டயனா மேல தானே. உனக்கு தெரியாதா? ஏத்தா அவளாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? நீங்க போய் சித்த ஓய்வு விடுங்க. ராத்திரியெல்லாம் தூங்கல, நேத்தியெல்லாம் அழுதுகிட்டே கிடந்தீங்க. என்னவோ நீங்களும் மூணு பிள்ளைய வச்சிருக்கீங்க, அதை நினைச்சு பார்த்துக்கோங்க. அத்தை, எங்க ரெண்டு பேருக்கும் மூணு பிள்ளை இல்லை, அஞ்சு பிள்ளை. தங்கமும் தம்பியும் கூட எங்களுக்கு பிள்ளை தான் அத்தை, அதை மறந்துடாதீங்க. மாமா நீங்க டயனாவுக்கு போன் போட்டு விவரத்தை சொல்லுங்க. ஏ ஏன் அவளுக்கெல்லாம் போன் போட்டு ஒன்றும் சொல்ல வேண்டாம். இந்த லோன் வாங்கி கொடுத்து கடையை ஆரம்பிக்கிறது இருந்தா ஆரம்பிங்க. புருஷன் மேல அக்கறை இருந்தா அவளே வரட்டும். யாரும் போய் அவளை கூப்பிட்டுக்கிட்டுலாம் நிக்க வேண்டாம். சொல்றது எனக்கு புரியுதா இல்லையா? சரி, இனிமே உங்க விருப்பம், எனக்கு தெரியாது. நான் இதுல தலையிட மாட்டேன். என் ஆசையெல்லாம் எப்பவும் எல்லாரும் ஒண்ணா இருக்கணும், அது மட்டும்தான். அது உன் கையில தான் இருக்கு, அதை நீ தான் பாத்துக்கணும். நான் இருக்கேன்ல, எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னைய பொழுது எல்லாருக்கும் நல்லபடிதான் இருக்கும். எத்த லோன் பணம் வாங்கினா டக்ளஸ்க்கும் கொஞ்சம் காசு கொடுத்து பத்திரத்தை மீட்டுக்கலாம். அவியலுக்கு ஏதாவது செலவு இருக்கும்ல. அவங்க ரெண்டு பேரும் உனக்கு எவ்வளவு துரோகம் பண்ணாலும் அவங்களுக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறியே. உன் நல்ல குணம் தான் வாழ்க்கையில உன்னைய நல்லா வைக்கும். எனக்கு உங்க சந்தோஷம் தான் முக்கியம். நடக்கிற பிரச்சனையில நீங்க தான் ரொம்ப கவலைப்படுறீங்க. வயசான காலத்துல நிம்மதியா இருக்கிறத விட்டுப்புட்டு எல்லா பிரச்சனையும் தலையில போட்டு எடுத்துக்கிட்டு ஏன் அப்படியெல்லாம்? உன்னைய மாதிரி ஒருத்தி என் குடும்பத்துக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ எனக்கு மருமகளா அமைய நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். கோடி கொடுத்தாலும் உன்னைய மாதிரி ஒரு கோடீஸ்வரிய எங்கேயும் பார்க்க முடியாது. காசு பணம் வச்சுக்கிட்டு கஷ்டம்னு கேட்கறவங்களுக்கு கூட கொடுக்காம கஞ்சத்தனமா வாழ்க்கைய வாழ்றவங்க முன்னாடி மத்தவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு நீயா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு செய்யற பத்தியா? உன்னோட இந்த மனசு யாருக்கும் வராதுமா. இதையும் மனசுல வச்சுக்க. எவ்வளவுதான் எல்லாருக்கும் செஞ்சாலும் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து புடுங்குற வரைக்கும் தான், நம்ம கிட்ட சொத்து சுகம் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் நம்மளை தேடுவாங்க. நம்ம கிட்ட எதுவும் இல்லைன்னா யாரும் நம்மளை தேட மாட்டாங்க.
இருக்கட்டும்மா, வீடு அப்படியே இருந்தா கூட இருக்கட்டும். நாங்க எப்பவும் இப்படியே தான் இருப்போம். காசு பணம் இருக்கு இல்ல, நாங்க எதுக்கும் மாற மாட்டோம், எப்பவும் மாற மாட்டோம். என்னடி சொல்ற?
ஆமா மாமா, ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் நம்ம நம்மளை மாத்திக்கணும்னா நம்ம யாருங்கிறதே நமக்கு தெரியாம போயிடும். நல்லதோ கெட்டதோ நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே இருந்துக்கணும் மாமா.
அம்மா, இப்படி ஒரு முடிவை சொன்னதே ராசாத்தி தான்.
அம்மா இத்த ராத்திரியெல்லாம் நான் உட்காந்து யோசிச்சேன், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுனா அதுக்கு லோன் வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் தீர்வா இருக்கும். உன்னை இழந்தாதான் உனக்கு கிடைக்கும் ஏத்த. இப்படியாவது தம்பிக்கும் டைனாவுக்கும் நல்ல வாழ்க்கை அமையட்டும். எனக்கு தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு, எங்க உங்க மையன் உங்க பேச்சு கேட்டுக்கிட்டு எதுவும் செய்ய மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் அப்படியெல்லாம் பண்ணல. ம் என் மையனாவது என் பேச்சே கேட்கறதாவது. என் மையனுக்கு நீ சொல்றதுதான் வேத வாக்கு, நீ சொல்றபடி தானே கேட்பான். என்னடா நான் சரியா சொன்னேனா? இத்த நான் உன்னை தப்பா சொல்லல. ஏய் நானும் எதுவும் தப்பா சொல்லடி, விளையாட்டுக்கு தான் பேசுறேன். நிமிஷம் பயந்தே போயிட்டேன்.
ஏம்மா, நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
பெத்த தாய் தகப்பனை சந்தோஷமா வச்சிருக்கிற புள்ள கிடைக்கிறதுக்கு நான் தான் பாக்கியம் பண்ணிருக்கேன்டா ராசா.
அதே மாதிரி கட்டின பொண்டாட்டியும் சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்கும் பாக்கியமா இருக்கணும் இல்லையா?
ஏன் மாமா எனக்கு என்ன குறை? என்னைய நீங்க சந்தோஷமா தான் வச்சிருக்கீங்க.
இருந்தாலும் உனக்குண்டு நான் இதுவரையும் எதுவும் செஞ்சதில்லை. உனக்காக நான் உனக்கு செய்யலான்னு இருக்கேன்.
எனக்குன்னு என்ன செய்ய போறிய?
அம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்னையா சாமி, என்ன முடிவு?
ஏம்மா, என் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் ராசாத்தி பேருக்கு எழுதலாம்னு இருக்கேன். நீங்க என்னம்மா சொல்றீங்க?